captain vijayakanth அவர்களின் மறைவை ஒட்டி அவரது தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் அவரது நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் அவரது தொண்டர்கள் நிறைய பேர் அவருக்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் மொட்டையடித்து அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் தொண்டர் ஒருவர் மொட்டை அடித்து அஞ்சலி செலுத்தினார். அப்போது அங்கே வருகை தந்திருந்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த தொண்டரை கையெடுத்து கும்பிட்டு கண்ணீருடன் தனது வருத்தத்தை தெரிவித்தார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.